Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடல் Question paper பார்க்கலாம். எது எதிர்ச்சொல்? குணம் நாடி குற்றமும் நாடி, அவற்றுள் மிகை நாடி மிக்க செயல். குணம் இன்ட்டு குற்றம் அப்படிங்கிறது தான் வந்து எதிர்ச்சொல். நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. ரெண்டும் நாலும் சரியானது. என் எழுதுகோள் இதுவன்று அப்படிங்கிறதும், உடைகள் கிழிந்து விட்டன அப்படிங்கிறதும் வந்து சரி. கீழ்கண்டவற்றுள் தொடர் வாக்கியம் குறித்து சரியானது எது? தனி வாக்கியங்கள் பல தொடர்ந்து வரும், ஒரு எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும். பின் வருவனவற்றில் எது நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை அவர்களினுடைய நூல் அன்று? ஆன்சர் வந்து சந்தனப்பேழை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. நட்டம், நாட்டம், நொடித்தல், நோட்டம். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இதில் ஒரு என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு வந்துள்ளது? ஒருத்தார் வினையால் அணையும் பெயர். உவமை தொடர்கள். உடலும் உயிரும் போல, அச்சில் வார்த்தார் போல, வேம்பும் அரசும் போல. இது மூணுமே வந்து ஒரே பொருளுடையது. படு என்னும் வேர்ச்சொல்லினுடைய தொழிற்பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து படுதல். நல் என்னும் வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சத்தை தேர்ந்தெடு. நல்கு. மதிமன்னும் மாயவன் வாள்முகம் ஒக்கும் கதிர் சேர்ந்த ஞாயிறு சக்கரம் ஒக்கும். மேற்காண் பாடலில் அமைந்துள்ள தொடைகளின் அடிப்படையில் எது சரியான கூற்று? ஆன்சர் வந்து அடி எதுகையும் அடி இயைபும் வந்துள்ளன. டிலிஜென்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? உழைப்பு. பொருந்தா இணையை கண்டறிக. வீறு விளக்கு. கட்டளை வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? விழைவு, வேண்டல், வாழ்த்தல், வைதல் ஆகியவற்றுள் ஒன்றை தெரிவிக்கும் வாக்கியம். வழுவு சொற்களற்ற வாக்கியத்தை கண் தேர்வு செய்க. வற்றல் அருகே கோடரி இருந்தது. பேடிகை வாளாண்மை போல கெடும் எது? ஆன்சர் வந்து முயற்சியின்மை. பொருந்தா இணையினை கண்டறிக. முகப்பூ பூமுகம். தம்பிரான் தோழர் என அழைக்கப்பட்டவர். ஆன்சர் வந்து சுந்தரர். பொருந்தா இணையை கண்டறிக. இல்லூஷன் அப்படின்னா மெய்த்தோற்றம். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருக. எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து கட்டளை வாக்கியம். செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. நாட்டுப்பற்று நாடக கலைஞர்களால் வளர்க்கப்பட்டது. பொருந்தா இணையினை கண்டறிக. புயல் மேற்கிலிருந்து வீசும். பொறுத்துக பார்க்கலாம். செய்தி தொடர். மாணவர் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர். உணர்ச்சி வாக்கியம். ஆஹா என்னே அழகு. கட்டளை வாக்கியம். அனைவரும் தாய்மொழியை போற்றுக. வினா வாக்கியம். உண்மைக்கு அழிவில்லை அல்லவா? பின் வருவனவற்றில் எது தி ஜானகிராமனால் எழுதப்படாத புதினம்? பாலும் பாவையும். சரியான மடபு மரபு தொடர்களை தேர்வு செய்க. குதிரை கனைக்க குயில் கூவ சிங்கம் முழங்கியது. யாதானும் நாடாமல் ஊராமால் எண்ணொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இக்குறளினுடைய அடிப்படையில் சீரியபினை சுட்டுக. நாடாமால்னா ஊராமால். கிரிப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. துன்புறுத்து.
வரிசைப்படுத்துக. திரிகடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? சேவல் கூவி பொழுது விடிந்து கண் விழித்தான். ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கியது. நல்ல தாய் தந்தை ஏவ நான் இது செய்ய பெற்றேன் என்று இப்பாடல் வரியில் உண்மை தொகை இடம்பெற்றுள்ள சொற்றொடர் எது? நல்ல தாய் தந்தை. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆழி. பிறமொழி சொற்களற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. தலைமை தோழனிடம் நெடும்பேழை பலகணி திறவுகோல். கடைத்தெரு திறந்தவெளி திடல்ல விரிப்பு அப்படிங்கிறதும் சரியானது. அடுத்தது வழுவு சொற்களற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. அருவாமனையின் அருகில் அண்ணா கயிறு இருந்தது. அவரைக்காய் மற்றும் சிகைக்காய் வாங்கினேன். இது ரெண்டும் வந்து சரியானது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மடங்கள், முடங்கல், மொட்டு, மோனை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மடம், மாடு, மீனவர், முடவன். பெயர் சொல்லினுடைய வகை அறிக. வாழ்க்கை தொழிற்பெயர். பொறுத்துக பார்க்கலாம். மக்கள் பெரியாரை போற்றுகின்றனர். ஆன்சர் வந்து செய்வினை. பெரியார் மக்களால் போற்றப்படுகிறார். ஆன்சர் வந்து செயப்பாட்டு வினை. என்னே பெரியாரினுடைய பொதுநல தொண்டு. ஆன்சர் வந்து உணர்ச்சி வாக்கியம். பெரியாரை அனைத்து மக்களும் போற்றுவர். ஆன்சர் வந்து செய்தி வாக்கியம். ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்சான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. இக்குறளில் அடி எதுகை எது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றாமை பொன்றாமை. சுற்றத்தார் சுற்ற படவொழுகல் செல்வந்தான் பெற்றத்தார் பெற்ற பயன். இக்குறளில் இணை மோனையாக அமைவது எது? சுற்றத்தால் சுற்ற. இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. வினையால் அணையும் பெயர் வையார். சரியான மரபு தொடரை தேர்க. சவுக்கு தோப்பு அருகே ஆலங்காடு இருக்கிறது. வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ. அரசன் புலவரை கண்டான்லு அவரை வரவேற்றான்லு பரிசு வழங்கினான். காரணம் தனி வாக்கியங்கள் பல தொடர்ந்து வரும். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும். இதுவே தொடர் வாக்கியம். இவற்றுள் எது சரி? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. மரப்பாவை உருவகம். பெயர் சொல்லின் வகை எதுவென அறிக. ஆன்சர் அவள் இவள் அப்படிங்கிறது சுட்டு பெயர். தாமரை பெயர் சொல்லினுடைய வகை அறிக. பொருட்பெயர். பண்பு பெயர் சொல்லினை பொறுத்துக. செம்மை நிற நிறப்பண்பு, கூம்பு வடிவ பண்பு, கிலோமீட்டர் அளவு பண்பு, காரம் சுவை பண்பு. பொறுத்துக பார்க்கலாம். ரின்ஸ் கழுவு, ரியாட் கலகம், ரிண்ட் பட்டை, ரிம்பிள் சிற்றலை. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவா ஆம் இல் இறப்பான் கண். இக்குறளினுடைய முதலடியில் அமைந்துள்ள மோனை பொழிப்பு மோனை. வழுவு சொற்களற்ற வாக்கியங்களை தெரிவு செய்க. சிலவுக்கு பாவக்காய் விற்றான். ரெண்டும் நாலும் சரி.
செலவுக்கு பாகற்காய் விற்றான் அப்படிங்கிறதும், நன்செய் நிலத்தில் வியர்வை சிந்த முயன்றார் அப்படிங்கிறதும் வந்து சரி. ரெண்டு மற்றும் நாலு வந்து சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? துரும்பென மெலிந்த தேகம், துலங்கிடும் குளிர்ந்த பார்வை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? இசையினுடைய நுட்பமான இலக்கணத்தை புகழப்படுத்தியுள்ளார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? நாள்தோறும் கல்வியில் புது புது துறைகள் உருவாகி கொண்டே வருகின்றன. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஒரு பொருட்பன்மொழி வளர் சோலை. தமிழன் என்றோர் இனம் உண்டு, அதற்கு அவர்க்கொரு குணம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. ஆன்சர் வந்து நாமக்கல் கவிஞர். முப்பது கோடி முகமுடையாள். பாரதியார் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். பாரதிதாசன் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம். ஆன்சர் வந்து கவிமணி. கீழ்கண்டவற்றில் சரியானது பார்த்தீங்கன்னா வாணிதாசன் கொடிமுல்லை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அஃது, அது, எது, எதுகை ஐந்து. பிரித்து எழுதுக பார்க்கலாம். கழற்கன்பு, கழற்கு கூட்டல் அன்பு. பொருந்தாத இணையை கண்டறிக. தாளம் போடுகிறான், இன்பப்படுகிறான். பொருந்தா இணையை கண்டறிக. யுந்தி, புந்தி அப்படின்னா பூங்கா. விடைக்கேற்ற வினாவை தேர்க. கூடலில் ஆய்ந்த ஒந்தின் தமிழன். தமிழாய்வு எங்கு நடைபெற்றது? பிரித்தெழுதுக பார்க்கலாம். பிணி நோயுற்றோர், பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அலரி அலரி ஒரு வகை செடி, பயந்து கூச்சலிட்டு. எவ்வகை வாக்கியம்? நான் நாளை மதுரை செல்வேன் என்று நன்மாறன் கூறினான். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார். அனைவரும் தாய்மொழியை போற்றுக. நேர்கூற்று வாக்கியம், செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம். எது செய்தி வாக்கியம் இல்லை? ஆன்சர் வந்து மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருக. உணர்ச்சி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு போன்ற உள்ளத்து உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஊன், நான், பான், பூண். சொற்களை சொற்றொட ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். எது கலவை வாக்கியம் இல்லை? முதல்வர் டில்லிக்கு செல்கிறார். பொறுத்துக பார்க்கலாம். தனி வாக்கியம் பாலு கந்தனை வணங்கினான். அடுத்து வினா வாக்கியம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு என்ன தெரியும்? கட்டளை வாக்கியம் பார்த்தீங்கன்னா எழுந்து நில். கலவை வாக்கியம் பார்த்தீங்கன்னா யார் கல்வி செல்வம். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. பரிதிமாற் கலைஞர் வடமொழியும் தமிழும் பயின்றார். மாமேதை என இந்திய சட்டத்துறையில் அழைக்கப்பெற்றவர் அம்பேத்கர். வேதனையில் சிக்குதல் ஆப்பசைத்த குரங்கு போல. வினா வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? வினா பொருள் தரும் வாக்கியம். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. பெயரெச்சம் புக்கு. இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. உம்மை தொகைனா குணம் குறி. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஒவ்வொரு ஊர்கள்லையும் சாரி, மூணு மற்றும் நான்கு வந்து சரியானது. அதாவது ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் வந்து தொன்மையானது. சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறுத்துக பார்க்கலாம். பார்த்திபன் கனவு ஆன்சர் வந்து கல்கி. தமிழ் சோலை வந்து திருவிகா. தேன்மழை வந்து சுரதா. கள்ளிக்காட்டு இதிகாசம் வந்து வைரமுத்து. பொறுத்துக பார்க்கலாம். முதல் மூன்று தேவார திருமுறைகள் திருஞான சம்பந்தர். நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறை வந்து சுந்தரர். திருப்பாவை வந்து ஆண்டாள். இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து என்று. விடைக்கேற்ற வினாவை தேர்க. பொறியின்மை யார்க்கும் பழியென்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. ஆள்வினை இன்மையால் என்ன நேரும்? உயிரளபடையினுடைய வகைகள் எத்தனை? ஆன்சர் வந்து மூன்று. பொறுத்துக பார்க்கலாம். டைஜஸ்ட் ஆன்சர் வந்து சுருக்கம். டைஜஷன் ஜீரணமாதல். டை டிஜிட் ஆன்சர் வந்து விரவிடை. டிஜிட்டல் விரல் சம்பந்தமான. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி? மொழியுணர்ச்சி எங்கு தென்படாது? சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது. கற்கூட்டம் ஒன்றும் மூணும் சரியானது. கற்குவியல் அருகே சாவி கொண்டு கிடந்தது அப்படிங்கிறதும் வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன் அப்படிங்கிறதும் சரி. பொறுத்துக பார்க்கலாம். குறிஞ்சி கபிலரால் குறிஞ்சி பாட்டு இயற்றப்பட்டது. ஆன்சர் வந்து செயப்பாட்டு வினை. குறிஞ்சிப்பாட்டை கபிலர் எழுதினார். செய்வினை. என்னே குறிஞ்சிப்பாட்டினுடைய சுவை? ஆன்சர் வந்து உணர்ச்சி வாக்கியம். குறிஞ்சிப்பாட்டை கபிலர் எழுதினாரா? ஆன்சர் வந்து வினா வாக்கியம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. தலைனா உறுப்பு, தலைனா கட்டு. எது வந்து தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டை சட்டியானாலும் இனிக்கும். கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடி கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்க. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஒரு பொருட்பன்மொழி தொழிற்பெயர். விடைக்கேற்ற வினாவை தேர்க. குழை பிணியினது பிணியின்றி வாழ்தல் இனிதே. குழவிக்கு இனிதாவது யாது? மடநடை மஞ்சை அகவ கடல் முகந்து. இத்தொடரில் அமைந்துள்ள தொடைகளின்படி பின்வருவனவற்றுள் எது சரியான கூற்று? இத்தொடரில் சீர்மோனையும் சீர் எதுகையும் வந்துள்ளன. விடைக்கேற்ற வினாவை தேர்க. நீடுழி காக்கும் கை காராளர் கை. காராளர் கையினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. சிற்றூரில் புதுமையான நோன்பு இருந்தான். கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்க. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
வியங்கோள் வினைமுற்று தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு தனி வாக்கியம் இல்லை எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசன் புலவரை கண்டான், அவரை அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பின்வரும் இலக்கண குறிப்பில் எது இர இக்குறளுக்கு பொருந்தியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணுமை. விடைக்கேற்ற வினாவை தேர்க. நீடிய பிணியால் வருந்துகின்றார் என் நேர் உற கண்டுள்ளம் துடித்தேன். யாரை கண்டு உள்ளம் துடிக்கிறது? சிறுகதை அமைப்புடன் முதலில் தோன்றிய சிறுகதை நூல் வந்து மங்கையர்க்கரசியினுடைய காதல் முதலிய கதைகள். புரட்சி த துறவி என அழைக்கப்படுபவர் ராமலிங்கம். பிஞ்சிலே பழுத்தது போல உவமைத் தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து முதிர்ச்சியின்மை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.